அந்நிய மொழிகளுக்கு அடையாள மொழியாம் நம் ஆதித் தமிழ் மொழியை வலைத்தளத்தில் மலைத்திட வைக்கும் அலைப்பூக்களாய் அள்ளி வீசிய மொழிச் சேவகர், காணொளிகள் மூலம் கரவொலிகள் காணச் செய்யும் உரையாடல்களின் வித்தகர், வாசிப்பதிலோ வரைமுறை காணாத சொல் பித்தகர், தமிழ்ச்சங்கத் தலைவர் திரு க. நடராசன் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
காலத்தால் மூத்து கருத்தால் முதிர்ந்து வானமாய் விரிந்து என் நாவசிக்கும் நற்றமிழ் நங்காய் வாழி, முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி. அனைவருக்கும் வணக்கம். தமிழால் வணக்கம். தமிழ் மீதும் தமிழ் சங்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து இரண்டாவது முறையாக பட்டிமன்றம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு தமிழ் சங்கத்தின் சார்பாக மகிழ்ச்சி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் வரவேற்புரையை தொடங்குகிறேன். நமது வாயுக்குள் எவ்வளவு அசுத்தங்கள் வேண்டுமானாலும் போய்விடலாம். வாயிலிருந்து வெளியில் வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சுத்தமாக வர வேண்டும். இது பைந்தமிழில், அதாவது பைபிளில் வருகின்ற பைந்தமிழ் வரிகள். பேச்சில் இனிமை கொண்ட கொள்கையில் தெளிவை, செய்யும் செயலில் உறுதி கொண்ட முதன்மை கண்காணிப்பு அதிகாரி திரு முரளிகிருஷ்ணா ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இவர் பிறப்பால் தமிழன், சிந்தனையில் இந்தியன், உள்ளத்தால் உயர்ந்தவர், நிஜத்தில் உயரமானவர், பகுத்தறிவு சிந்தனையில் உலா வரும் நிலா, தமிழ் சங்கத்துக்கு கிடைத்த தித்திக்கும் பலா. அதை கொடு இதை கொடு என்று ஒருபோதும் சாமியிடம் பேரம் பேசாதவர். ஏனென்றால் இவரே ஒரு சாமி, கிருபானந்த சாமி. போக்குவரத்து மேலாளர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லா மிருகங்களிலும் மனிதன் மேம்பட்டவன். அரசாங்கம் ஒன்று இல்லை என்றால் மனிதனை விட கீழான மிருகம் என்று இந்த உலகில் ஏதுமில்லை என்று உலகில் மிக சிறந்த தத்துவவாதி என போற்றப்படும் அரிஸ்டாட்டிலின் தத்துவப்படி ஊழலற்ற சமுதாயத்தை பெரும் பங்கு வகிப்பது அரசாங்கமே என்று வாதிட வந்திருக்கும் திருமதி ஜான்சி ராணி, குமுதா செல்வமணி, சந்திரசேகரன், ஹரிஹரன் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். உலகம் சரியாக இருக்க நாடு சரியாக இருக்க வேண்டும். நாடு சரியாக இருக்க குடும்பம் சரியாக இருக்க வேண்டும். குடும்பம் சரியாக இருக்க தனிநபர் சரியாக இருக்க வேண்டும் என சீனத்து சிந்தனையாளர் கன்ஃபியூசஸ் தத்துவத்துப்படி ஊழலற்ற சமுதாயத்தை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகிப்பது தனிநபரே என வாதிட வந்திருக்கும் திரு வேல்முருகன், காளிதாஸ், ஆனந்தன், திரு வனிதா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கும் திரு சுஜாதா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வங்க கடலோரம் தங்கத் தமிழை எனும் இன்பத்தேனை பருக வந்திருக்கும் அனைத்து தொழிற்சங்க தலைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். பட்டிமன்ற பேச்சை கேட்க காதுகளை கடன் கொடுக்க வந்திருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களையும் வருக வருக என்று வரவேற்று பிச்சுப்பூ சொற்களால் உச்சி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.